கே ஞானவேல் ராஜா தயாரிப்பில் ஸ்டுடியோ கிரீன் வழங்கும் சிவா இயக்கத்தில் சூர்யாவின் அட்டகாசமான நடிப்பில் கங்குவா நவம்பர் பதினான்கு முதல் உலகமெங்கும்.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். விடிய விடிய மழை வெளுத்து வாங்கியிருக்குங்க. எல்லா பக்கமும் இன்னும் மழை வந்துட்டு தொடரும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பதினைந்தாம் தேதி வரை கனமழை இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ கவனத்தோடு இருப்போம். இந்த மழை காலத்திலும் அரசியல்ல மட்டும் பரபரப்புக்கு பஞ்சமே இல்லைங்க, புரிஞ்சிருப்பீங்க. நீயா நானா அப்படின்னு ஒரு பெரிய வாரே நடந்துகிட்டு இருக்கு. Stalin வெர்சஸ் எடப்பாடி விவாதிக்க தயாரா அப்படின்னு மாறி மாறி மோதிக்கிறாங்க. இதனுடைய பின்னணிகள் என்ன? இன்னொரு பக்கம் கள ஆய்வு குழு அவங்களோடலாம் ஆலோசனை எல்லாம் நடத்தியிருக்காரு எடப்பாடி. இன்னும் ஸ்கெட்ச் போட்டு சில ரூட் போட்டு கொடுத்திருக்காரு அப்படிங்கிறாங்க. பாஜக கூட்டணின்னு இந்த பரபரப்பு பஞ்சாயத்து இதெல்லாம் மாத்தணும் அப்படின்னு எடப்பாடி பிளான் பண்றாரு. இதன் தொடர்ச்சியாகவே மீண்டும் இடி ரெய்டு சிக்கலில் senthil balaji அப்படின்னு அந்த தகவல்களை நம்முடைய கழுகாரும் பதிவு செஞ்சிருக்காரு. இப்படியான இந்த பரபரப்பான பின்னணிகள் தான் இன்றைய நம்முடைய விரிவான Elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். நீயா நானா வார், dmk வெர்சஸ் ஏடிஎம்கே பின்னணியில் ஸ்டாலின் எடப்பாடி டீலிங். கோவையை போலவே ரோட் ஷோ, அரசு விழா, கட்சி ஆலோசனை கூட்டம் அப்படின்னு சட்டமன்ற தேர்தலுக்கு இப்பவே நாங்க தயாராகிட்டோம் அப்படிங்கிறது போல ரொம்ப ஆக்டிவாகவே செயல்பட்டாரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின். கோவை கள ஆய்வு, விருதுநகர் கள ஆய்வு அப்படின்னு வேகமா வட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்காரு. இங்க நடந்த சில காட்சிகள்லாம் பார்த்துதான் அட நம்ம பிரதமர் திரு நரேந்திர modi அவரை போலவே நம்முடைய சிஎம்மும் நடந்துக்கிறாரு, பிஎம் பாணியிலேயே சிஎம்மும் பயணிக்கிறாரு அப்படின்லாம் பேசிக்கிறாங்க. எல்லாமே விருதுநகர்ல பட்டாசு தொழிலாளர்களை சிஎம் சந்திச்சார் இல்லையா, குறை கேட்ட அந்த போட்டோ ஷூட்டை வச்சுதான் இப்படி பேசிக்கிறாங்க. இதற்கு முன்னாடி பார்த்தோம்னா லட்சத்தீவுல நம்முடைய பிரதமர் பங்கேற்ற அந்த முங்கு நீச்சல் ஸ்நாக்கலிங் அந்த போட்டோ ஷூட்டுக்கு கொஞ்சமும் சளைக்காத அளவுல டஃப் ஃபைட் கொடுக்கிற வகையில தான் நம்ம சிஎம் உடைய போட்டோ ஷூட்டும் இருந்தது. எப்படின்னாங்க, அந்த பெண்மணியுடைய கைகள்லயோ இல்ல அங்கிருந்த சுவரிலேயோ சின்ன கரிமருந்து சுவடு கூட தெரியாத அளவுக்கு மிக நேர்த்தியா புகைப்படம் எடுத்திருக்காங்க. பாத்தீங்களா எப்படி சூப்பரா எடுத்திருக்காங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க. ஓகே, இங்கதான் விருதுநகர்ல புதிய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அதை திறந்து வைத்து விட்டு சுமார் முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் மதிப்புல புதிய சிப்காட் தொழிற்பேட்டை அமைக்கப்படும். வெடி விபத்துல இறக்கக்கூடிய பட்டாசு தொழிலாளர்களுடைய குழந்தைகளுடைய கல்வி செலவை அரசே முழுமையாக ஏற்கும் அப்படின்னு அறிவிப்பு கொடுத்தாரு முதலமைச்சருங்க. அதே நேரத்துல இங்கதான் அரசு விழான்னு கூட பார்க்காம எதிர்கட்சி தலைவரை புழுகு மூட்டை, கரப்பான் பூச்சி அப்படின்லாம் போட்டு தாக்கி பேசியிருந்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதற்கு தான் எதிர்கட்சி தலைவரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவருமே நான் கடினப்பட்டு ஒரு வட்ட செயலாளராக இருந்து இந்த முதலமைச்சர் வரை நான் வந்தேன், அதிமுகல அடிமட்ட தொண்டர்கள் கூட மேல வர முடியும், நீங்க வந்துட்டு குடும்ப அரசியல் தானே அப்படின்னு தன் பங்குக்கு பதிலடியும் கொடுத்திருந்தாரு. இதன் தொடர்ச்சியாகவே பார்த்தோம்னா பெரிய வாரே தொடங்குனுச்சு இல்லையா.
என்னோடு விவாதிக்க தயாரா, நான் சிஎம்மோடவே மேடையில விவாதிக்க தயார் அப்படின்னு எடப்பாடி அவர் ஒரு அதிரடியை காட்ட, இதற்கு உடனடியாக துணை முதலமைச்சரான திரு udhayanithi Stalin அவரு நான் விவாதிக்க தயார் அப்படின்னு அவர் பதில் சொல்ல, என்னது உங்களோடலாம் எங்க தலைவர் வந்து விவாதிப்பாரா? கிடையாது, வேணும்னா நான் வந்து உங்களோட விவாதிக்க தயார், நீங்க என் கூட வரீங்களா அப்படின்னு முன்னாள் அமைச்சரான சட்டமன்றத்துடைய துணை எதிர்க்கட்சி தலைவரான திரு ஆர் பி உதயகுமார் அவர் வந்து கம்பு சுத்த இப்படி ஒரு பெரும் பஞ்சாயத்து இதுல இருந்து வெடிக்க தொடங்கி இருக்குங்க, திமுக வெர்சஸ் அதிமுகன்னு. சரிங்க, கட்சி கூட்டத்துல பேசுறப்ப யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்லாம் முதலமைச்சர் பேசிட்டு அவரே இப்படி அட்டாக் பண்ணி பேசியிருக்காரு, என்னங்க சமாச்சாரம் அப்படின்னு விசாரிச்சா திமுகவும் சரி அதிமுகவும் சரி அடுத்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நேரத்துல ரெண்டு பேருக்கு இடையில தான் போட்டி, வேற யாருமே சீன்லயே கிடையாது அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக தான் திமுகவும் அதிமுகவும் மட்டும் மாறி மாறி விமர்சிச்சுக்கிறாங்க. குறிப்பா தவெக, பாஜக, நாத்தாக்கா போன்ற கட்சிகள்லாம் இங்க சீன்லயே கிடையாதுன்னு காமிக்கிறதுக்காகவே அவங்கள யாரையுமே விமர்சிக்காம மு க ஸ்டாலினும் எடப்பாடியை மட்டும் ரொம்ப ஆக்ரோஷமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை ஒட்டி தான் விருதுநகர் சுற்றுப்பயணத்தை ஒட்டி எடப்பாடி வெளியிட்ட அந்த அறிக்கையிலையும் தென்காசி மாவட்டம் ஜம்பு நதி மேல்மட்ட கால்வாய், இரட்டை குளம், ஊத்துமலை கால்வாய் உள்ளிட்ட முக்கியமான திட்டங்களுக்கான மூலதன செலவுகளை மேற்கொள்ளாம கருணாநிதி அவர்களுடைய பெயர்ல மக்களுக்கு பயன்படாத திட்டங்களுக்கு கோடிக்கணக்கான நிதியை ஒதுக்கும் ஸ்டாலினை கண்டிக்கிறேன் அப்படின்னு அவர் அறிக்கை விட்டாருங்க. அதுக்குதான் தமிழ்நாட்டு மக்களுடைய மனங்களில் பதிந்த கலைஞருடைய பெயர் வைக்காம பதவி சுகத்துக்காக கரப்பாம்பூச்சி மாதிரி தரையில ஊர்ந்து போன பழனிசாமியின் பெயரையா வைக்க முடியும் அப்படின்னு பதிலடியும் கொடுத்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின். இதுக்குதான் சளைக்காம கருணாநிதி குடும்பத்துல மட்டும் பிறக்காம இருந்திருந்தா ஸ்டாலினால ஒரு கவுன்சிலராக கூட ஆகியிருக்க முடியாது அப்படின்னு பதிலடி அட்டாக்க செஞ்சிருந்தாரு எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி. அதாவதுங்க, அதிமுக ஆட்சியில எதுவுமே செய்யல, திமுக தான் எல்லாவற்றையும் செய்தது அப்படின்னு அதிமுகவை டார்கெட் செய்யறப்ப தங்களுடைய சாதனைகளை பதிவு செய்ததாகவும் இருக்கும், அதிமுகவை ஆஹ் அடிச்ச மாதிரியும் இருக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு உதவுங்கிறது மு க ஸ்டாலினுடைய கணக்கா இருக்கு. அதே நேரத்துல டைரக்டாக திமுக அதிமுகவை அட்டாக் செய்வதும் எடப்பாடியை அட்டாக் செய்வதும், எடப்பாடி இதற்கு பதிலடியாக ஸ்டாலினை அட்டாக் செய்யறப்ப களம் எடப்பாடி வெர்சஸ் ஸ்டாலின் அப்படின்னு மாறுது. இதன் மூலமாக பிரதான எதிர்கட்சியே நாங்க தான் அப்படின்னும் அதிமுக பறைசாற்றி கொள்கிறது. இன்னொரு பக்கம் இப்படி அட்டாக் செய்யறப்ப, ஆளுங்கட்சி அட்டாக் செய்யறப்ப மக்களுடைய கவனம் திரும்பும், அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுகவுக்கு சாதகமா அமையும் அப்படின்னு எடப்பாடியும் கணக்கு போடுறாரு. இப்படி ரெண்டு பேருமே கணக்கு போட்டுதான் இப்ப சமீப காலமாக ரெண்டு பேருக்கு இடையிலான வாரையும் போரையும் கூர்மைப்படுத்தியிருக்காங்க. அதாவது ரெண்டு பேரும் பேசிக்கலினாலும் பேசிக்காமலே உள்ளுக்குள்ளார போடப்பட்ட டீல் போல இது நடந்திருக்கு அப்படின்னு பதிவு செய்யறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். பிணை ரத்து பெட்டிஷன் மீண்டும் இடி ரெய்டு சிக்கலில் செந்தில் பாலாஜி. சமீபத்துல தனியார் மின்சார உற்பத்தி நிறுவனத்தின் மீது அமலாக்கத்துறை அதிரடி ரெய்டை நடத்தியிருக்காங்க இல்லையா, சோதனையை நிகழ்த்தி இருக்காங்க இல்லையா, பின்னணியில நிறைய சமாச்சாரங்கள் இருக்குங்க அப்படிங்கிற சோர்சஸ் நம்ம ஜூவி கழுகார்கிட்ட அது சம்பந்தமாகவும் விளக்க தொடங்கினாங்க. ரெய்டுக்கு உள்ளான அந்த தனியார் நிறுவனத்துக்கிட்ட இருந்து கடந்த கோடை காலத்துல கூடுதல் விலையில மின்சார கொள்முதல் செய்ததாக தமிழ்நாடு மின்சார வாரியத்தின் மீது குற்றச்சாட்டுகள்லாம் எழுந்ததுங்க. மத்திய அரசாங்கத்துடைய விதிகளை எல்லாம் பின்பற்றி தான் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு மின்சார வாரியமும் விளக்கம் கொடுத்திருந்தாங்க. ஆனாலும் சம்பந்தப்பட்ட நிறுவனத்தின் மீது தற்போது அமலாக்கத்துறையுடைய ரெய்டு அம்புகளும் பாய்ந்திருக்குங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மின்சாரத்துறை அமைச்சராக திரு செந்தில் பாலாஜி பொறுப்பேற்ற உடனே அந்த நிறுவனத்துக்கிட்ட நீண்ட கால கொள்முதல் ஒப்பந்தத்தை மின்சார வாரியமும் கையெழுத்திட்டதுங்க. அதன்படிதான் தற்போது வர கொள்முதல் நடைபெற்று கொண்டிருக்குங்க. அந்த கொள்முதல் விவரங்களை தான் சோதனையின் போது குடஞ்சு எடுத்திருக்காங்க அமலாக்கத்துறை. அது மட்டும் இல்லாம அந்த தனியார் நிறுவனம் வேற எங்கெல்லாம் முதலீடுகள் செய்திருக்காங்க அப்படிங்கிற அந்த ஒட்டுமொத்தமான தகவல்களையும் தோண்டி துருவி எடுக்க தொடங்கியிருக்காங்க அமலாக்கத்துறை அப்படின்னு இந்த பின்னணிகளை புட்டு புட்டு வைக்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. சோ செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட பிணையை ரத்து செய்ய கோரும் அந்த மனு உச்ச நீதிமன்றத்துல விரைவில் விசாரணைக்கு வர இருக்கிறதால இந்த ரெய்டுகள் எல்லாமே அவருடைய தரப்பினருக்கு கூடுதல் குடைச்சல்களை கொடுக்கலாம் அப்படிங்கிறாங்க இது சம்பந்தமான தகவல்களை நன்கறிஞ்சவங்க நம்முடைய ஜூவி காலுகார்கிட்ட. திருச்சியில் பற்ற வைக்கப்பட்டது எம்ஜிஆர் மாளிகையில் வெடித்த வெடி, எடப்பாடியிடம் எகிரிய சீனியர்கள். திருச்சியில கொளுத்தி போடப்பட்ட வெடி இங்க எம்ஜிஆர் மாளிகையில பெரும் கொந்தளிப்பையே உருவாக்கிடுச்சு அப்படிங்கிறாங்க அதிமுகவுடைய ரத்தத்தின் ரத்தங்கள். புரிஞ்சிருப்பீங்க. திருச்சியில அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவர் செய்தியாளர்கள்ட்ட பேசுறப்ப கூட்டணி சம்பந்தமாக கேள்விகள் வந்தப்ப, அதாவது பாஜக பாமகவுடனும் கூட்டணி வருமா அப்படின்னு கேட்டப்ப டார்கெட் dmk அப்படிங்கிறது எங்களுடைய நிலைப்பாடு, ஸோ ஒரே கருத்துடைய கட்சிகளோடு இணைந்து பயணிப்போம், அது தேர்தல் நெருங்குற நேரத்துல முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லவும், என்னங்க இவ்வளோ நாட்கள் பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்னு பேசிட்டு இருந்தவர் இன்னைக்கு இப்படி ஒரு பாலிஸ்டா பேசியிருக்காரு அப்படின்னு ரத்தத்தின் ரத்தங்கள் கிட்டேயே கேள்விகள் எழுந்துருச்சு. இதை ஒட்டியே நேற்றைய காணொலியில நம்ம விரிவாகவே அந்த பின்னணிகளை பதிவு செஞ்சிருந்தோம். ரத்தத்தின் ரத்தங்களும் தங்களுடைய கருத்துக்களையும் அங்க வந்துட்டு பதிவிட்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் கள ஆய்வு குழுவினருடன் நடந்த ஆலோசனை கூட்டத்திலும் இந்த விவகாரம் பெரிய அளவுல வெடிச்சிருக்குங்க அப்படிங்கிறாங்க எடப்பாடியோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய ரத்தத்தின் ரத்தங்கள். இதை ஒட்டி தான் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்பதை மீண்டும் அழுத்தி சொல்வதில் உங்களுக்கு என்னங்க தயக்கம், ஓப்பனா பட்டுன்னு உடைச்சு அதை சொல்லியிருக்கலாமே, வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல இப்படி பானையை உடைக்கலாமா, இப்பதான் பல்வேறு கட்சியினரும் நம்மோடு நெருக்கமா வராங்க, நீங்களே கூட்டணி கட்சிகளோடு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றியை பெறுவோம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க, திமுக கூட்டணி கட்சிகளையும் டார்கெட் செஞ்சு நம்ம பயணிச்சுட்டு இருக்கோம், இந்த நேரத்துல இப்படிலாம் பேசலாமா அப்படின்னு பல்வேறு சீனியர்களும் கொஞ்சம் டோனை உயர்த்தி எடப்பாடி அவர்கிட்ட பேசியிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக தான் முன்னாள் சீனியர் அமைச்சரான திரு ஜெயக்குமாரை அழைத்து, எப்பா பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படிங்கிறத பதிவு செஞ்சிருங்க அப்படின்னு சொல்ல, வழக்கம் போல ஜெயக்குமார் அவரும் வேற வழி இல்லாம நோ பாஜகவுடன் கூட்டணி, நாங்க கராரா இருக்கோம், தெளிவா இருக்கோம் அப்படின்னு அடிச்சு பேசியிருக்காரு ஜெயக்குமார் அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க சீனியர் ரத்தத்தின் ரத்தங்கள். சுருக்கமா சொல்லணும்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு முடிவோடு எங்களுடைய பொதுச் செயலாளர் பயணிச்சுட்டு இருக்காரோ என்னவோ. முதல் நாள் ஒண்ணு பேசுறாரு, அடுத்த நாள் மாத்தி பேசுறாரு. அவரும் குழம்பி தொண்டர்களையும் குழப்பி என்ன சொல்றதுன்னே புரியலைங்க அப்படின்னு தங்களுடைய வசனத்தை பகிர்ந்துக்கிறாங்க அதே அதே அதிமுக ரத்தத்தின் ரத்தங்கள். ஆனாலும் தள ஆய்வு குழுவினர் அடிமட்டம் வரை இறங்கி முழுமையான ரிப்போர்ட்டை எடுங்க, நம்முடைய கட்சியை வேர் வரை வலுவாக்கக்கூடிய வேலைகள்ல நம்ம தீவிரமாக செயல்படணும் அப்படின்னும் சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் கொடுக்கப்பட்டிருக்கு. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க அதே அதே எடப்பாடியுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். ஆக மொத்தத்துல ஆலங்கட்டி மழை போல எல்லா பக்கமும் அரசியல் வெடிகள் வெடிச்சுக்கிட்டு இருக்குங்க. போக போக இன்னும் அனல் மூட்டினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்ல. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
கே இ ஞானவேல் ராஜா தயாரிப்பில் ஸ்டுடியோ கிரீன் வழங்கும் சிவா இயக்கத்தில் தேவி ஸ்ரீ பிரசாத் இசையில் சூர்யாவின் அட்டகாசமான நடிப்பில் கங்குவா நவம்பர் பதினான்கு முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.